வணக்கம். விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி அன்று நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியான மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நன்மைகளும் கிடைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் அருமையான அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு ஆசைப்பட்டு கொண்டு காத்துக் கொண்டிருப்பதை விட கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு போன்ற முயற்சிகளில் உங்களுடைய துளி அளவான முயற்சியிலேயே நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு கொண்டு இருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுக்கு நிறைய அள்ளி கொடுக்கிறார் சுக்கிரன். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான குருவின் வீட்டில் மீனம் ராசிக்குள் சனி பலமாக பயணித்துக் கொண்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையான வெற்றி பார்வையால் சுக்கிரனை பார்த்து பலப்படுத்துவது சிறப்பாகும். எனவே இந்த தருணத்தில் பண தன வசிய யோகம் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டங்களில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய வியாபாரம், புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய விதத்தில் வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள் மற்றும் பல்வேறு விதங்களான புதிய ஒப்பந்ததாரர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பது மட்டுமில்லாமல் அவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக ஆதரவாக அமையக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசியை சேர்ந்த அரசியல் துறை மற்றும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய பணிகளுக்கு அங்கீகாரம் எளிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு பாராட்டுகள் மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான விருதுகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கும் தயாரிப்புகளுக்கும் நல்லபல சிறப்பு வாய்ந்த வரவேற்புகள் இனிதாக நிறைந்து உண்டு. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், அந்த கடனை அடைக்க இன்னும் ஒரு கடன் என்று பல்வேறு விதங்களான கடன் தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாறுதல்கள் ஏற்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. இந்த தருணங்களில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் ஆடை ஆபரண சேர்க்கை, பொன் பொருள், வீடு நிலம் சொத்து வீட்டுமனை வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் வாய்ப்புகளையும் சுக்கிரன் வாரி வழங்குகிறார். இந்த தருணங்களில் உங்களுடைய பழைய வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான விலை உயர்ந்த புதிய தொழில்நுட்பத்துடன் தயாரிக்கப்பட்ட வாகனங்களை வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த காலகட்டத்தை மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் சுக்கிரன்.
உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த பொற்காலம் வசந்தகாலம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எதிர்காலங்கள் அமையும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் முழுவதுமாக நீங்கி பண தன லாபங்களும் மேலும் பல பல்வேறு விதங்களான லாபங்களும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். நீங்கள் ஆசைப்பட்டபடியே திட்டமிட்டபடியே பல்வேறு விதங்களான காரியங்களை புத்துணர்ச்சியோடும் உற்சாகத்தோடும் மன மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதீதமாக உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் விருச்சிகராசிக்காரர்களான நீங்கள் நன்கு திட்டமிட்டு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய பலமான அமைப்பில் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அம்சமாகத்தான் அமைகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு திருப்தியையும் சந்தோஷங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். நீங்கள் செய்யக்கூடிய செய்ய நினைக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களிலும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைய கிடைக்கும். உங்களுடைய எதிர்கால நலன்களை மிகச் சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான சிறப்பான எதிர்காலத்தை ஏழாம் இடத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு இனிதாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் எப்பேற்பட்ட கடினமானதாக இருந்தாலும் அவற்றிலிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய சிறுமுயற்சி கூட பிரம்மாண்டமான அபரிவிதமான வெற்றிகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வசந்தகாலம் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்திற்கும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு விரயாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கின்ற சுக்கிரன் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய்க்கு சமகிரகமாக இருக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய விருச்சிகம் ராசிக்கு சாதகமானவராக இருக்கிறார். இப்படிப்பட்டவர் விரயாதிபதியாகவும் களத்திரஸ்தானாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது என்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அருமையான அம்சமாக உறுதியாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது.
இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரனின் சஞ்சார அமைப்பு காரணமாக மென்மையான காதல் கைகூடுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். உங்களுடைய காதல் உண்மையானது மென்மையானது என்பதை அங்கீகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நடந்தேறும் என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டங்களில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களை சிறப்பு வாய்ந்ததாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் சுக்கிரன். சுக்கிரன் வலுவாக ஆட்சிபலம் பெற்று ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் எல்லாவிதமான காரியங்களும் நவக்கிரகங்களிலேயே அதிக அளவிலான மென்மையான சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மங்களக்காரகரான செவ்வாயின் காரகத்துவங்களை உள்ளடக்கி இருப்பதால் துரிதமாகவும் அதிரடியாகவும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் நடந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இப்படிப்பட்ட தருணங்களில் மென்மையான அருமையான அமைப்பை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஆட்சிபலன் பெற்று அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணங்களில் உண்மையான அன்பு என்பது கைகூடி உறவுகள் பலப்படும். உடன் பிறந்தவர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் என அனைவருக்கும் இடையே ஒற்றுமை வலுப்பெறுவதால் குடும்பம் சார்ந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் எதுவும் இல்லாத இந்த சூழ்நிலைகளில் புத்துணர்ச்சியோடும் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் பல்வேறு விதங்களான பணிகளை கையாண்டு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த பொற்காலம் போன்ற வசந்தகாலம் போன்ற எதிர்காலத்தை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. ஒன்பது கிரகங்களிலேயே சுகாதிபதியாக திகழக்கூடியவர் சுக்கிரன். விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சொகுசான ஆடம்பரமான செல்வசெழிப்பான வசதி வாய்ப்புகள், சௌகரியமான சூழ்நிலைகள், பொன்பொருள் சேர்க்கை என எல்லாம் இனிதாக நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாகவே சுக்கிரனின் அனுக்கிரகங்கள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். இப்படிப்பட்ட சுகாதிபதியான சுக்கிரன் இந்த தருணங்களில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரன அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்ப்பது சிறப்பு. உங்களுக்கு எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் ஆசைகளாக இருந்தாலும் நீங்கள் ஆசைப்பட்ட எதிர்பார்த்த அடுத்த கணமே அவற்றை செயல்படுத்தி அவற்றின் பலன்களை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உறுதியாகவே அதீதமாக உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த இனிதான காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி தருணங்களாகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
சுக்கிரன் அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கை நழுவவிடாமல் கனகச்சிதமாக செம்மையாக திட்டமிட்டு உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்று சொல்லக்கூடிய விதத்தில் அருமையான காலகட்டமாக இந்த தருணங்கள் அமைகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரபுத்தியோ சுக்கிரதிசையோ நடைபெற்றால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே சுக்கிரன் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு சுக்கிரமகாதிசை நடைபெறக்கூடிய தருணமாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவிலான பொருளாதார ரீதியான உயர்வுகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மிகப்பெரிய அளவில் அதீதமாக வசந்தகாலம் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய எதிர்காலங்களாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்களை உறுதியாகவே சுக்கிரன் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். இந்த தருணங்களில் விருச்சிகராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், சங்கடங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் நிச்சயமாகவே அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி அவற்றை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆற்றல்களையும் சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் விருச்சிகராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே அதிக அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த நேரங்களில் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிரன் எடுத்துக்காட்டுகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பறந்து ஓடிவிடும்.